தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் அவர்களின் மறைவுக்கு கழக பொதுச் செயலாளர் திரு ttv Dinakaran அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள அவர், திரையுலகம் மட்டுமல்லாது தமிழக அரசியல் வரலாற்றிலும் தனக்கென தனி அடையாளத்தை பதித்த தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்த் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்த செய்தி மிகுந்த வேதனையை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். சாமானியனாக சினிமாவுக்குள் நுழைந்து தன் புரட்சிகரமான கருத்துகள் மூலம் உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்ததோடு தமிழக அரசியலிலும் தவிர்க்க முடியாத சக்தியாக திகழ்ந்த திரு விஜயகாந்த் அவர்களின் மறைவு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே மிகப்பெரிய இழப்பு ஆகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே எனும் முழக்கத்தை முன்னிறுத்தி நடிகராக, நடிகர் சங்க தலைவராக, அரசியல்வாதியாக, சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக, ஏழை எளிய மக்களுக்கு உதவும் மனிதாபிமானம் கொண்டவராக கேப்டன் அவர்கள் ஆற்றிய பணிகள் என்றென்றும் தமிழக மக்கள் மனதில் நிலைத்திருக்கும் என குறிப்பிட்டுள்ள கழக பொதுச் செயலாளர் அவர்கள், தமிழ் மீதும் தமிழக மக்கள் மீதும் அதீத பற்று கொண்டிருந்த கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினர், திரை உலகத்தினர், ரசிகர்கள் மற்றும் தேமுதிக தொண்டர்கள் அனைவருக்கும் தமது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டுள்ளார்.